Audio Jungle. Audio Jungle.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் அதிமுக வேட்பாளர்களின் உத்தேச பட்டியல். சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுகிறார். கோவை மாவட்டம் கோவை வடக்கு சட்டப்பேரவை தொகுதியில் அம்மன் கே அர்ஜுனன், கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதியில் கே ஆர் ஜெயராம், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தன், திருப்பூர் மாவட்டம் அவிநாசி சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் சபாநாயகர் ப தனபால், கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் முதல்வர் சே தாமோதரன், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஏ கே செல்வராஜ், கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் வ ஜெயராமன், திருப்பூர் மாவட்டம் உடுமலை சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஆர் ராதாகிருஷ்ணன், ஈரோடு மாவட்டம் கோபி சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் பி தங்கமணி, ஈரோடு மாவட்டம் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கே வி ராமலிங்கம், சேலம் மாவட்டம் ராசிபுரம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சரோஜா, சென்னை மயிலாப்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் போட்டியிட உள்ளார். இவர் ஏற்கனவே ஐந்து முறை ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். கடந்த முறை தோல்வியை தழுவிய நிலையில் இம்முறை மயிலாப்பூர் தொகுதி மாறி போட்டியிட உள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன், சென்னை அண்ணா நகர் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஆர் கோகுல இந்திரா, ஆலந்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ப வளர்மதி, நாகை மாவட்டம் வேதாரண்யம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன், சென்னை டி நகர் சட்டப்பேரவை தொகுதியில் டி நகர் சத்யா, புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், கன்னியாகுமரி சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் தாளவாய் சுந்தரம், நெல்லை மாவட்டம் சங்கரன்கோவில் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி, தென்காசி மாவட்டம் தென்காசி தொகுதியில் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தொகுதியில் கிருஷ்ணா முரளி என்கிற குட்டியப்பா, தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன், மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், திருப்பூர் மாவட்டம் நன்னிலம் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ், கடலூர் மாவட்டம் கடலூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தொகுதியில் ரவி, திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி, வேலூர் மாவட்டம் வேலூர் தொகுதியில் எஸ் ஆர் கே அப்பு, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதியில் கிருத்திகா முனுசாமி, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை தொகுதியில் எஸ் ஆர் செந்தில்நாதன், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தொகுதியில் மரகதம் குமாரவேல், செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் தொகுதியில் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தொகுதியில் முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் மீண்டும் குமரகுரு, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி போட்டியிடுகிறார். இவர் கடந்த முறை ராஜபாளையம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இம்முறை தொகுதி மாறி சிவகாசியில் நிற்கிறார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தொகுதியில் தமிழ் திரைப்பட நடிகை கௌதமி போட்டியிடுகிறார். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தொகுதியில் டாக்டர் பரமசிவன், கரூர் மாவட்டம் கரூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரன், திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி தொகுதியில் தச்சை கணேசராஜா, மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின், விழுப்புரம் மாவட்டம் மயிலம் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் போட்டியிடுகிறார். இவர் கடந்த தேர்தலில் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அதனால் இம்முறை தொகுதி மாறி மயிலம் தொகுதியில் போட்டியிடுகிறார். மதுரை மாவட்டம் மதுரை மேற்கு தொகுதியில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு போட்டியிடுகிறார். இவர் தொகுதி மாறி போட்டியிட முயற்சி செய்து வருகிறார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு, திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹெப்பனஹள்ளி தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி, கடலூர் மாவட்டம் புவனகிரி தொகுதியில் அருண்மொழி தேவன், சென்னை புறநகர் சோழிங்கநல்லூர் தொகுதியில் கே பி குப்பன், காஞ்சிபுரம் மாவட்டம் மாதவரம் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி, கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் தொகுதியில் P R G Arunkumar, Chennai R K Nagar தொகுதியில் சிம்லா முத்துச்சோழன், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதியில் சத்யா பன்னீர்செல்வம் ஆகியோர் போட்டியிடுவார்கள் என அந்த உத்தேச பட்டியலில் உள்ளது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Amma எக்ஸ்பிரஸ் தொலைக்காட்சி.